அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் அவனுடைய கருணையும் அவனுடைய அருள் வழங்க அனைத்தும் நம் அனைவர் மீதும் உண்டாவதாக. அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, இன்றைக்கு நம்ம எதை பற்றி பேச போகிறோம்னு சொன்னால், முதியோர் இல்லங்களில் முஸ்லீம் முதியவர்களில் முதியவர்கள் குறைவாக இருப்பதற்கு என்ன காரணம்? பெரும்பாலும் முஸ்லீம் வந்து முதியோர் இல்லத்தில் கொண்டு போய் விட மாட்டாங்க. ஒரு சிலர் விடலாம், மற்ற மற்றபடி பெருமையான பெரும்பான்மையான முஸ்லீம்கள் தங்களுடைய பெற்றோர்களை முதியோர் இல்லத்தில் விட மாட்டாங்க, அவங்களே வச்சு பாதுகாப்பாங்க. இதுக்கு என்ன காரணம், ஏதாவது ஸ்பெஷல் காரணம் உண்டா அப்படின்றத பார்த்துருவோம். நபித்தோழர் அப்துல்லா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், செயல்களில் அல்லாஹ்விற்கு மிக விருப்பமானது எது? ஏக இறைவனாகிய அல்லாஹ்வுக்கு செயல்களில் மிக விருப்பமானது எது என்று நான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் கேட்டேன். அதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், உரிய நேரத்தில் தொழுவது என்று கூறினார்கள். அந்த பக்து அந்த டைம் வந்துச்சுன்னா உடனே தொழுதுடும், அது அதுதான் உரிய நேரத்தில் தொழுவது என்று கூறினார்கள். அந்த பக்தனுடைய ஆரம்ப நேரத்தில் தொழுவது தான் சிறந்தது அப்படின்னு இன்னொரு ஹதீஸ் அறிவிச்சிருக்காங்க. ஆக தொழுகைக்கான நேரம் வந்துவிட்டால் அந்த நேரத்தில் தொழுகிறது தான் செயல்களில் மிக சிறந்த செயல் அப்படின்னு நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னாங்க. பின்பு எது என்று கேட்டேன். நபித்தோழர் அப் அப்துல்லா ரலியல்லாஹு அவங்க கேட்குறாங்க, அதுக்கப்புறம் எது, பின்பு எது என்று கேட்டேன். பெற்றோர் நலம் பேணல் என்று கூறினார்கள். பெற்றோருடைய நலத்தை பேணுதல் என்று கூறினார்கள். பிறகு எது என்று கேட்டேன். இறை வழியில் போராடுவது என்று கூறினார்கள். ஃபஸ்ட்டு என்ன சொல்கிறாங்க, உரிய நேரத்தில் தொழுவது, அதுக்கப்புறம் பெற்றோர் நலம் பேணல், மூன்றாவது தான் இறை வழியில் போராடுவது என்று கூறினார்கள். இது எந்த ஹதீஸ் கிரந்தத்தில் அறிவிக்கப்பட்டிருக்குன்னு சொன்னால், புகாரில் ஐயாயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது, முஸ்லீமில் நூற்றி இருபது, திர்மிதியில் ஆயிரத்தி எண்ணூற்றி இருபது, நசையில் அறுநூற்றி ஆறு, அகமத்தில் நாலாயிரத்தி அறுபது, தாரமியில் ஆயிரத்தி நூற்றி தொண்ணூற்றி ஏழு. ஆக ஆறு ஹதீஸ் கிரந்தங்களில் அந்த ஹதீஸ் பரி பதிவு செய்யப்பட்டிருக்கு. இதுக்கு விளக்கம் என்னென்னா, இன்று வீதிகளில் பராரிகளாக பிச்சைக்காரர்களாக திரியும் முதியோர் பலரை அழைத்து விசாரித்தால் தங்கள் மக்களாலேயே விரட்டப்பட்டு விரட்டப்பட்டுள்ள கதைகளை கூறுவார்கள். அவங்களுடைய மகன்கள் மகள்களால் விரட்டப்பட்ட கதையை கூறுவாங்க. கருவறையில் சுமந்து குழந்தையில் பராமரித்து அதன் மழலை சொல்லில் அகமகிழ்ந்த தாயொருத்தி வீதியில் பிச்சைக்காரியாக உலா வருகின்றாள் என்றால் இதைவிட வேறு கொடுமை உண்டோ? ஒரு வீடியோ பார்த்தேன். அது கர்நாடகா அந்த மாநிலத்தை சேர்ந்தவங்க போட்டிருக்கு. ஒரு மகள் வந்து தாயை துரத்தி அடிக்கிறான், அடி அடின்னு அடிக்கிறான். முடிஞ்சால் அந்த வீடியோவை அந்த கமெண்ட் நான் போடுறேன், பாருங்கள். அதை பார்த்த உடனே தான் இந்த ஹதீஸை நம்ம சொல்லணும்னு எனக்கு தோணுச்சு.
கருவறையில் சுமந்து குழந்தையில் பராமரித்து அதன் மழலை சொல்லில் அகமகிழ்ந்த தாயொருத்தி வீதியில் பிச்சைக்காரியாக உலா வருகிறாள் என்றால் இதைவிட வேறு கொடுமை உண்டோ? தன் நெஞ்சிலும் தோளிலும் சுமந்து உளமாற நேசித்து படிக்க வைத்து அறிவூட்டிய தந்தையின் நெஞ்சில் நெருஞ்சி முள்ளாய் குத்தி வீதிகளுக்கு விரட்டியடித்த ஒருவனை என்ன கூறி வர்ணிப்பது அப்படின்னு சொல்கிறாங்க. ஊர்தோறும் முதியோர் இல்லம் தோன்றுவதன் பின்னணிக்கு இம்மக்கள்தான் காரணம். பிச்சைக்காரர்களில், வீதியில் உலா வருவோரில், முதியோர் இல்லங்களில் காணப்படுவோரில் முஸ்லீம்களை காண்பது அரிது. இது இப்போ தான் நம்ம பேசின டைட்டிலுக்கு வரோம். குழந்தை பேரற்றவர்கள், உற்றார் இல்லாதவர்கள் மட்டுமே இப்படி இருப்பது உண்டு. ஆனால் குழந்தைகளை பெற்றோர்களோ பிச்சை எடுப்பவர் எடுப்பவர்களாக அல்லது முதியோர் இல்லங்களில் தஞ்சம் புகுந்தவர்களாக முஸ்லீம் பெற்றோர்கள் இல்லாமல் இருப்பதின் காரணம் என்ன? மேற்கண்ட ஹதீஸ் தான். இறைவழியில் போராடுவதையும் விட பெற்றோர் நலம் பேணல் மிகச் சிறந்தது, இறை அன்பை பெற்றுத்தர வல்லது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறியுள்ளதை புரிந்து கொண்டவர்களால் மட்டுமே தங்கள் பெற்றோரை பேணி காக்க முடியும். எனவே பெற்றோர் உட்பட முதியோரை பேணுவதில் இஸ்லாமே முன்மாதிரியாக உள்ளது என்பதை எவர்தான் மறுப்பார்? யாருமே மறுக்க மாட்டாங்க. அதனால் முதியோர் இல்லங்களில் முஸ்லீம்களை காண்றது ரொம்ப ரொம்ப ரேர் தான். காரணம் என்னென்னா, நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அறிவிச்ச ஹதீஸ் அது. இறைவனுடைய வழியில் போராடுவதை விட அது அதை விட அதிக முன்னுரிமை எதுக்கு கொடுக்கணும்னா பெற்றோர் நலம் பேணுதலுக்கு. இன்னொரு ஹதீஸில் நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அறிவிக்கிறாங்க, போருக்கு பேர் கொடுக்கறதுக்காக வந்து ஒருத்தர் தான் வர்றாரு, அதில் ஒருத்தர் வர்றாரு. சிறந்த அறப்போர் எதுங்கிறார், சிறந்த ஜிஹாத் எதுன்னு ஒருத்தர் கேட்குறாரு. உனக்கு வயசான தாய் தகப்பன் இருக்காங்களா அப்படின்னு நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த முஸ்லீம் வீரரை பார்த்து கேட்குறாங்க. ஆம், இருக்கிறார். அப்படின்னா அவர்களுக்கு போய் பணிவிடை செய், அதுதான் சிறந்த அறப்போர்னா. அது இந்த இந்த அதிசயம் அதுக்கும் சம்மந்தம் இருக்குது. ஆக வயதான தாய் தகப்பனுக்கு பணிவிடை செய்கிறது, அல்லாஹ்வின் பாதையில் போர் புரிந்து எதிரிகளை சந்திக்கிறதை விட இதுதான் அதை விட சிறந்தது, சிறந்த அறப்போர் அப்படின்னு சொல்லி அந்த முஸ்லீம் வீரரை திருப்பி அனுப்புகிறாங்க. ஆக வந்து பெற்றோர் நலம் பேணணும். பெற்றோர் வயசான காலத்தில் நம்ம வந்து தெ தெருவில் விட்டுறக்கூடாது. அதாவது உங்களில் உங்களில் பலகீனமானவர்களின் பொருட்டே அல்லாஹ்வுடைய உதவி உங்களுக்கு கிடைக்கிறது. தாய் தகப்பன் பலகீனம் ஆகிட்டாங்க, பெட் ரிட்டன் ஆகிட்டாங்க, பெட்லேயே எல்லாம் போகிறாங்க. இப்போ அவங்கள பராமரிக்கிறதுக்கு கஷ்டமாக இருக்கும், சிரமமாக இருக்கும். அந்த சிரமத்தை நினச்சி அவங்கள வெறுக்கக்கூடாது. அவங்களுக்கு நீங்கள் உதவி செஞ்சால் இறைவனுடைய அருள் உங்களுக்கு கிடைக்கும். உங்களில் பலகீனமானவர்களின் பொருட்டே அல்லாஹ்வுடைய உதவி உங்களுக்கு கிடைக்கிறது அப்படின்னு சொல்கிறாங்க. அது ஒரு போர் சூழ்நிலையில் நபி நாயகம் சொல்ல சொன்ன ஹதீஸ் அது. ஆக இதிலிருந்து நம்ம வழங்கிக்க வேண்டியது என்னென்னா, நம்ம பெற்றோரை நம்ம பேண வேண்டும். அவங்கள வந்து கடைசி காலத்தில் தெருவில் தெரிய விட்டுறக்கூடாது. கண்ணும் கருத்துமாக பார்த்துக்கிட்டால் இறைவனுடைய அருள் உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்ற ஒரு செய்தி தான் இன்றைக்கி நம்ம சொல்ல நினச்சது. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.